ஹெல்ப் பண்ணவங்க தான் ரொம்ப ரொம்ப ரசூலுல்லாஹ்வுக்கு பிரியமானவங்க. மக்களில் உங்களுக்கு யார் மிகவும் விருப்பமானவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். இது புகாரில மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸா வருது. ஆயிஷா அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உடனே சாபி கேட்கிறாரு, இல்ல இல்ல ஆண்கள்ல யாரு அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆயிஷாவுடைய அப்பா, அவர் எனக்கு ஆயிஷாவுடைய அப்பா எனக்கு ரொம்ப பிரியமானவருங்கிறாங்க. அப்போ இந்த அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் இருக்கு. இப்ப இந்த ஹதீஸ்ல ஆயிஷா ரலியல்லாஹு பத்தி வந்தாலும், ஆனா ரசூலுல்லாஹ்வுக்கு பெண்கள்லயே ரொம்ப விருப்பமானவங்க யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆயிஷா ரலியல்லாஹு விட கதீஜா ரலியல்லாஹு தான் ரொம்ப விருப்பமானவங்க. அது மற்ற ஹதீஸ்களை வச்சு வருது. ஒரு ஹதீஸ்ல கூட ஆயிஷா ரலியல்லாஹு முன்னாடி ஒரு புகழ்ந்துருவாரு, ஆயிஷா ரலியல்லாஹு ரொம்ப முகத்தை அப்படியே ஒரு மாதிரியா என்னமோன்னு சொல்லிடுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு பயங்கரமான கோவம் வருங்கிற கொஞ்சம் செய்தி மூலமா கூட இந்த விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். என் தந்தை அலி ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்டேன். இது மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஓராவது ஹதீஸ். இந்த mohammed பின் ஹனஃபியா அப்படிங்கிற ஒரு சஹாபி தாபி, இவர் யார் அப்படின்னா அலி ரலியல்லாஹுடைய பையன். அதாவது அலி ரலியல்லாஹுக்கு இன்னொரு பையன் இருந்தாங்க, ஹசன் ஹுசைன் இல்லாம இன்னொரு பையன் இருந்தாங்க. இவங்க வந்து ஹனஃபியா அப்படின்னு சொல்லி ஃபாத்திமா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் மரணிச்சு ஆறு மாசத்துல இறந்துறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அலி ரலியல்லாஹு ஒரு முப்பது வருஷம் வாழ்றாங்க, உயிர் வாழ்றாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல ஒரு கல்யாணம் பண்றாங்க. அப்ப அவர் மூலமா ஒரு மகன் பிறக்கிறார். அவர் வந்து ஹனஃபியா முகமதுங்கிறவர். அந்த ஹனஃபியாங்கிறவங்க அவங்களோட அம்மா mohammed பின் ஹனஃபியா அப்படிம்பாங்க அவங்கள. அப்ப அவங்க வந்து கேட்கறாங்க அலி ரலியல்லாஹு, அப்பா அப்பா மக்களில் சிறந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப ரசூல் அவர் சொல்றாரு அலி ரலியல்லாஹு அபூபக்கர் அப்படிங்கிறாங்க. இது ஷியாக்கள் தான் பார்க்கணும். ஏன்னா ஷியாக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறம் வந்து இந்த உம்மத்துல சிறந்தவங்க யாரு, அலி ரலியல்லாஹு தான் சிறந்தவங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா இங்க அலி ரலியல்லாஹுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன, அபூபக்கர் தான் சிறந்தவங்கிறாங்க. அப்ப வந்து அலி ரலியல்லாஹு தான் வந்து ரொம்ப ஒரு தகுதியான ஆளு கிலாஃபத்துக்கு, உமர் அபூபக்கர் உமர்லாம் வந்து அவங்கள்ட்ட இருந்து அநியாயம் பண்ணி அபகரிச்சிட்டாங்க அப்படிங்கிறது ஷியாக்களுடைய வாதம். ஆனா நஹஜுல் பலாகா அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்கு. அதே மாதிரி யா ஷாஃபி அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்கு. இது ரெண்டும் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு புகாரி muslim மாதிரி, நமக்கு எப்படி புகாரி ரொம்ப வெயிட்டோ muslim எவ்வளவு வெயிட்டோ அது மாதிரி அவங்களுக்கு அந்த ரெண்டு புஸ்தகம். அந்த நஹஜுல் பலாகாங்கிற அந்த புஸ்தகத்தை பொறுத்த வரைக்கும் அலி ரலியல்லாஹு வார வாரம் ஜும்மா பயான்கள் பண்ணாங்கல்ல, அந்த பயான்களுடைய தொகுப்பு அவங்க எழுதி வச்சிருக்காங்க. அதே மாதிரி அலி ரலியல்லாஹு லெட்டர்கள் எழுதினாங்கல்ல, அதோடைய தொகுப்புகள் அவங்க எழுதி வச்சிருக்காங்க. அதுல எங்கெல்லாம் ரசூலுல்லாஹ் வந்து நினைவு கூறுறாங்களோ அதற்கு அடுத்த இடத்திலேயே அபூபக்கர், உமர், உஸ்மான் இவங்க மூணு பேரையுமே நினைவு கூறுவாங்க. ஆனா அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த புக்ல இருக்கிற அந்த மொழிபெயர்ப்பாளர்கள் பேரை வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ண மாட்டாங்க. அது வந்து பிறகு வந்தவர்கள் பிறகு வந்தவர்கள் அப்படி வேற மாதிரி, அதாவது ஒரு மனிதர் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க வேற மாதிரி பண்ணிடுறாங்க. ஆனா பின்னாடி வந்தவங்க யாரு, இவங்க தான். அது இந்த ஹதீஸ் மூலமா நமக்கு வந்து தெரியுது. அலி ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, எனக்கு அப்ப ரசூலுல்லாஹ்க்கு அப்புறம் இந்த உம்மத்துல சிறந்தவங்க யாரு அப்படின்னா அபூபக்கர், ரெண்டா பிறகு யாரு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிறாரு மகன். இவர் சொல்றாங்க அலி ரலியல்லாஹு சொல்றாங்க உமர் அப்படிங்கிறாங்க. பிறகு உஸ்மான் என்று இவர் கூறி விடுவார் என்று என் தந்தை கூறி விடுவார் என்று நான் பயந்து நான் மாத்தி கேள்வி கேட்டேன். பிறகு நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அலி ரலியல்லாஹு வந்து சிரிச்சுட்டேன், இல்ல அப்படின்ட்டாங்க, நான் வந்து ஒரு சாதாரண ஒரு muslim அப்படின்ட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த பதில் வருது. அப்ப அது அபூபக்கர் உமருடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். இதை கூட ஒரு ஜாக்குடைய அந்த டீம் இருக்குல்ல, சலஃபி டீம், அதுல ஒரு ஆலிம் வந்து அலி ரலியல்லாஹு பத்தி இந்த ஹதீஸ் சொல்றான். சொல்லிட்டு என்ன சொல்றான் அந்த ஆலிம், என்ன சொல்றாரு அப்படின்னா, அபூபக்கர் உமர் சிறந்தவர்னு வந்தது. பின்னாடி ஒரு திருப்பி கேட்டவொடனே என்ன சொல்லிட்டாரு, நான் ஒரு சாதாரண முஸ்லீம்ன்ட்டாரு. அதுக்கு அவன் என்ன அவன் எக்ஸ்ட்ரா பில்டப் கொடுக்குறான் என்னன்னா, எப்ப அவங்கெல்லாம் எங்க நான் எங்க, நான் ஒரு சாதாரண muslim, என்ன போய் நீ அவங்க கூட கம்பேர் பண்றியா அப்படின்னு சொல்லி இவரை வந்து அந்த குத்தி காட்டுறான். அவர் அலி வந்து ஒரு சாதாரண muslim மாதிரி, அந்த வந்து குலஃபாய் ராஷிதீன்களுக்கு உண்டான அந்த வெயிட் இல்லை, அதனால சாதாரண முஸ்லீமை யார் வேணாலும் எதிர்க்கலாம். அதாவது நிலைநாட்டம், அதாவது உள்ள வந்து இத்தனை இது இருக்கு, உள்ள குத்து வேலை இருக்கு. இவங்களுடைய அந்த சவுதி ரியால்களுக்காக, அதுக்கு நன்றி விசுவாசம் காட்டணுங்கிறதுக்காக, தங்களுடைய ஆட்சியாளர்களை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் விஷத்தை கக்கறேன். இதே விஷயம் நான் சொல்றேன், கொஞ்சமாவது அறிவு இருக்கிறவனு நான் சொல்றேன். இந்த கேள்வி அபூபக்கர்ட்ட கேட்டாலும் அவர் அதுதான் சொல்லியிருப்பார், நான் சாதாரண மன்னன் தான் சொல்லியிருப்பார். அவர் சொல்லியிருப்பாரா உம்மத்தில் சிறந்தவர் யாருன்னு கேட்டா அபூபக்கர் என்ன சொல்லுவார்? உமர் இருந்து ஆரம்பிப்பார். நான் சாதாரண ஆளுப்பா, உமர் தான் சிறந்தவர். உமர்கிட்ட போய் கேளுங்க என்ன சொல்லுவாரு? அவர் ஒருத்தர் சொல்லுவாரு, பின்னாடி இருக்கிற உஸ்மான சொல்லுவாரு, தன்னை பத்தி சொல்ல மாட்டார். இது அவங்களுக்கு நல்லவங்களுக்கு உண்டான புத்தி. இது இது நம்ம அல்ப புத்தி இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் அது புரியாது. சிறப்பு யாருன்னு கேட்டா இவங்க எப்படி எங்களை விட சிறந்த ஆளுங்கள் இல்லைன்னு தம்பட்டை அடிச்சிட்டு இருக்கிற கூட்டத்துக்கு இந்த விஷயங்கள்லாம் புரியாது. இது ஒரு மேட்டர். இப்ப கதீஜா ரலியல்லாஹு பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ் நம்பர் நோட் பண்ண முட்டேன். மக்கள் எல்லாம் நிராகரித்த நிலையில் கதீஜா ஈமான் கொண்டார், என்னை உண்மைப்படுத்தினார், தன்னுடைய பொருளை எனக்கு தந்து உதவினார் அப்படின்னு சொல்லி நினைவு கூர்றாங்க ரசூலுல்லாஹ். அதுக்கப்புறம் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. அப்புறம் சொல்றாங்க, எனக்கு குழந்தை பாக்கியமும் ALLAH இவர் இவர் மூலமா தான் கொடுத்தா, உங்க மூலமா எனக்கு எந்த குழந்தையும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஒரு ஆரம்பம் இப்படி இருந்தாங்க. அதே மாதிரி விஷயம் பாருங்க, இங்க ரசூலுல்லாஹ் பாசம் வைக்கிறதுக்கு காரணமும் என்ன? மக்கள் நிராகரிச்ச நிலையில என்னை ஏத்துக்கிட்டாரு. மக்களுக்கு தேவையான நேரத்துல பொருள் கொடுத்து உதவுனாங்க. பொருள் என்னத்துக்கு கொடுத்து உதவுனாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலைக்கே போகாம உட்கார்ந்து சாப்பிடுற ஒரு குணம் கொண்டவரா இருந்து அவருக்கு உட்கார வச்சு சோறு போட்டாங்களா? கிடையாது. அதாவது சிரமத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த அடிமைகள் மேல அந்த பாதிப்புகள் வருது. பிலால் ரலியல்லாஹு இந்த மாதிரி பிலால் ரலியல்லாஹு இவங்க இவங்க பண்ணல, அபூபக்கர் தான் விடுதலை செய்யறாங்க. இது மாதிரி எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். அடிமைகளை வாங்கி விடுதலை செய்ய, அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அடிமைகள் தங்களுடைய முதலாளிகளுடைய அடிவுரை தாங்க முடியாம இருக்கிற அந்த அடிமைகளை வாங்கி ரிலீஸ் பண்றதுக்கு ஃபண்ட் தேவைப்பட்டுச்சு. அந்த டைம்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஃபண்ட் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டாங்க, தீர்ந்து போச்சு. இன்னும் ஆளு சிக்கிட்டு இருக்கான், அவனை ரிலீஸ் பண்ணும். அப்ப வந்து கொண்டாந்து இவர் கொடுக்குறாரு, யாரு? அபூபக்கர். அப்பதான் வந்து கதீஜா ரலியல்லாஹு கொடுக்குறாங்க. அப்ப இந்த காசுக்கு உண்டான வெயிட் பயங்கரமான வெயிட். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி கூட சொல்றாங்க, அவங்க செலவு பண்ண ஒரு கையளவு காசு நீங்க வந்து மலையளவு தங்கம் செலவு பண்ணா கூட அதுக்கு ஈடு ஆகாது அப்படிங்கறது வந்து இந்த விஷயத்துல இருந்து நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அபூபக்கர் மேல ரசூலுல்லாஹ்க்கு ஏன் பாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப பெரிய ஒரு டானிக் கிடைக்குது. அதாவது சொல்றேன், அந்த மிஷனுக்கு தோல் கொடுத்தது அபூபக்கர் ரலியல்லாஹு தான். என்னதான் மனைவி கொடுத்தாலும் வீட்டுல இருக்கிற ஆள் தானே, வெளியிலிருந்து ஒரு சப்போர்ட்டர் கிடைச்சா நமக்கு வந்து எவ்வளவு, அந்த சப்போர்ட்டர் ஒரு சாதாரண நிலையில இருக்கிற சப்போர்ட்டரை விட பவர்ஃபுல்லான ஆள் ஏத்துக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இன்னைக்கு உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கோங்க, பெரிய விஷயம் நீங்க போய் பிரச்சாரம் பண்றீங்க, இங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கக்கூடிய உங்களுடைய சகோதரர் டெய்லி நீங்க பாக்குற ஒரு ஆள் வந்து ஏத்துக்கிட்டாரு, இப்ப அவர் மேல உங்களுக்கு ஒரு பாசம் வரும். அதே டிஜே ஏத்துக்கிட்டாரு, இப்ப அவர் மேல எக்ஸ்ட்ரா பாசம் வரும்ல, இவ்வளவு பெரிய ஆளு நான் சொன்னவனே ஏத்துக்கிட்டான், அவர் மூலமா ஒரு கூட்டமே வந்துருச்சு, அப்போ இதன் மூலமா பெரிய அளவு நன்மை ஏற்பட்டிருக்குங்கிற அந்த பாசம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். இப்ப அது மாதிரி தான் அபூபக்கர் ரலியல்லாஹு இஸ்லாத்துக்கு வந்த உடனே மிகப்பெரிய நன்மை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைக்குது. அதே மாதிரி அபூபக்கர் பிரச்சாரம் பண்ணி நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வராங்க. அதுல முக்கியமான ஆட்கள் யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு.
உஸ்மான் ரலியல்லாஹு யார் தாவா செஞ்சாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு தான் தாவா செஞ்சாங்க. அதே மாதிரி ஜுபைர், ஜுபைர் ரலியல்லாஹு யாரு? மிகப்பெரிய, அதாவது இவங்க எல்லாம் அஸ்வத்துல் முபஷரா, அதாவது சொர்க்கத்துக்கு நன்மாராயம் பெற்ற டாப் டென் சஹாபாக்கள் இருக்காங்க இல்லையா, அதுல வரக்கூடிய ஆறு பேரு இவர் பிரச்சாரம் பண்ணி தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு ஒண்ணு, ஜுபைர் பின் அவ்வாம் இவர் ஒண்ணு, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப், அதாவது அந்த வலிமா ஹதீஸ் கூட வரும்ல, ஆடு அறுத்து கொடுங்கன்ட்டு, ஆடுனோன்னு நம்ம ஆளுங்க மைண்ட்ல அவர் பதிஞ்சிருவாரு அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப், அவரு அவரும் வந்து இவர் சொல்லி தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு. அப்புறம் சாத் பின் அபி வக்காஸ், இவரும் ஆரம்பத்துல இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். யாரு? இந்த உஹது போர்ல ரசூலுல்லாஹ்க்காக அம்பு ஏஞ்சிட்டே இருப்பார். ரசூலுல்லாஹ் கூட சொல்லுவாங்க, என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அவரும் வந்து சாத் பின் அபி வக்காஸ் அவரும் அபூபக்கர் மூலமா தான் இஸ்லாத்தை வர்றாரு. அதே மாதிரி தல்ஹா பின் உபைதுல்லா, இவர் யாரு? ஹவாரியூன் அப்படின்னு சொல்லி பேர் எடுத்தவர், அதாவது இவரும் அசுத்துல் முபஷரா, இவரும் வந்து அபூபக்கர் மூலமா தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். அபூ உபைதா பின் ஜர்ரா, அதாவது இந்த சமுதாயத்துடைய நம்பிக்கையாளர் அப்படிங்கிறவர். இதெல்லாம் அதான் சொல்ற பெரிய கைங்க எல்லாம் யார் மூலமா வருது? இவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு லட்சம் பேருக்கு சமம். அது புரிஞ்சுங்க. இன்னைக்கு இருக்கிற ஒரு லட்சம் பேரும் இவங்கள ஒவ்வொருத்தரும் சமம். இவங்க ஒவ்வொருத்தரும் அவ்வளவு வெயிட்டான ஆட்கள். இவங்க எல்லாருமே வந்து அபூபக்கர் கேன்வாஸ் பண்ணி கூட்டு வர்றாரு. இதனால வந்து ரசூலுல்லாஹ் அபூபக்கர் மேல ரொம்ப பெரிய ஒரு பாசம். அப்புறம் இதுல வந்து இந்த இன்னொரு ஹதீஸ், இதுல வந்து இன்னொரு ஹதீஸ் எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றவர்களில் முதலாமானவர் யார் அப்படின்னு பார்த்தா அலி ரலியல்லாஹு அவர்கள். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹுக்கு அப்புறம் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவங்கள முதல் ஆள் யாரு அப்படின்னா அலி. அதுக்காகத்தான் அந்த ஆலிம்கள் வந்து ஒரு சீக்வன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த குழப்பம் வரும், அலி ஃபர்ஸ்டா, அபூபக்கர் ஃபர்ஸ்டா, கதீஜா ஃபர்ஸ்டா, இவங்க ஃபர்ஸ்டா அப்படிங்கறதுனால, பிலால் ஃபர்ஸ்டா அப்படிங்கறதுனால பிரச்சனை வரும். அப்ப சீக்வன்ஸ் பண்ணிடுவாங்க. எப்படி அப்படின்னா, ஆண்களில் முதலில் இஸ்லாத்தை ஏற்றவர் அபூபக்கர், பெண்களில் முதலில் இஸ்லாத்தை ஏற்றவர் கதீஜா, குழந்தைகளில் முதலில் இஸ்லாத்தை ஏற்றவர் அலி, அடிமைகளில் முதலில் இஸ்லாத்தை ஏற்றவர் பிலால். இப்படி சீக்வன்ஸ் பண்ணி அவங்க ஒரு ஒரு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இது ரொம்ப அழகா இருக்கு. அதே மாதிரி முதலில் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு கூட்டத்தினர் யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அபூபக்கர். ஆமா, அதான் இப்னு அப்துல்லா இப்னு மசூத் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இது வந்து இப்னு மாஜால நூத்தி ஐம்பதாவது ஹதீஸா வருது. முதலில் இஸ்லாத்தை ஏற்ற அறிவித்தவர்கள், அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவங்க டிக்ளேர் பண்ணி பகிரங்கமா செயல்பட்டவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அபூபக்கர் ஒண்ணு, அம்மார் லியானோ ஒண்ணு, அம்மார் லியானோடைய அம்மா சுமையார் லியானோ ஒண்ணு, சுமையார் லியானோடைய அப்பா அதாவது சுமையா லியானோடைய கணவர் யாசிர் அலிலா ஒண்ணு, சுஹைப் ரலில்லா ஒண்ணு, பிலால் ரலில்லா ஒண்ணு ஒண்ணு, மிக்தாத் ரலில்லா ஒண்ணு, ரசூல்லா. இந்த எட்டு பேர் இவங்க தான் தெளிவா டிக்ளேர் பண்ணி செயல்பட்டு இருந்தாங்க, பகிரங்கமா செயல்பட்டு இருந்தாங்க. அப்ப இதுல இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கிலாஃபத்துக்காக எல்லாம் வந்து வேலை செய்யல, அவங்க வந்து ஏகத்துவம், அதாவது அவங்களுடைய பணி வந்து இது கிடையாது, வெறுமனே வந்து இந்த மாதிரியான வணக்க, அதாவது மார்க்க வணக்க வழிபாடுகள் இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் இது ஈடுபட்டாங்க, இவங்களுடைய தாவா இதை நோக்கி இருக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கு மாற்றா quran ல ஏராளமான வசனங்கள் இருக்கு, ஹதீஸ்ல ஏராளமான விஷயங்கள் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்டார்டிங்லேயே இதை சொல்லியும் விட்டாங்க, தன்னுடைய வேலை என்னங்கிறது. அதாவது ALLAH மட்டுமே இந்த பூமியில் வணங்கப்பட வேண்டும், அவனை தவிர வேறு யாருக்கும் எந்த சக்தியும் கிடையாது, இதையும் சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, ஆட்சி அதிகாரம் ALLAHவுடைய சட்டத்திட்டத்தின் படிதான் நடக்கணும். அதை ரசூல் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தாங்க. இதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இது ஒரு ஹதீஸ்.
ஆஹ் இது வந்து அபீப் அல் கிந்திரா அல் கிந்தி ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற ஒரு நபி தோழர் அறிவிக்கிறார். இந்த ஹதீஸ் நான் நம்பர் எழுதிட்டேன், ஆனா கிதாப் எழுதாம போட்டிருக்கேன். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸா போட்டிருக்கேன். இன்ஷா ALLAH அவருடைய கிதாப் என்ன நான் சொல்றேன். அது முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய அந்த ஹதீஸ். ஏன்னா தமிழ்ல எல்லாம் அதனால வந்து உங்களுக்கு பிரயோஜனப்படாது. ஹதீஸுடைய இது விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஹஜ்ஜுடைய காலத்தில், அதாவது இவர் ஆரம்ப காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் ஸ்டார்டிங் பண்றாரு பிரச்சாரத்தை. அப்ப வர்றாரு, வந்துட்டு சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹஜ்ஜுடைய காலத்தில் வியாபாரம் செய்ய அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடம் நான் வந்தேன். அவரும் சக வியாபாரியாக இருந்தார். அப்பாஸ் ரலியல்லாஹு யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய சித்தப்பா, ரசூலுல்லாஹ்வுடைய அப்பாவுடைய கூட பிறந்தவர். இவர் பிற்காலத்துல இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். அதாவது ஸ்டார்டிங்ல அவர் ஏத்துக்கல, பிற்கால அதாவது பத்ரு போர்ல கூட இவர் ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக தான் அவர் வர்றாரு. புரியுதா? ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக தான் இவர் வர்றாரு. அந்த பிணை கைதியாக இவர் பிடிக்கப்படுறார் அப்பாஸ் ரலியல்லாஹு. அப்போ வரைக்கும் அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கல. அப்ப இந்த அப்பாஸ் ரலியல்லாஹு வந்துட்டு அப்ப வந்து இ- இவரை பாக்குறதுக்காக வியாபார நிமித்தமா இந்த அஃபீப் அல் கிந்தி அப்படிங்கிற அந்த சஹாபி, அதான் அந்த அந்த பின்னாடி அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு. அவர் வந்து வர்றாரு. அவர் வந்து இப்ப வியாபார விஷயமா பேசிட்டு இருக்கும்போது பாக்குறாரு, பக்கத்துல ஒரு கூடாரம் இருக்கு. மினால இருக்கிறாரு, ஹஜ்ஜுடைய மாசம் மினால இருக்கிறார். ஒரு கூடாரம் இருக்கு. ஒரு கூடாரத்துல இருந்து ஒரு ஒரு மனிதர் வெளியே வர்றாரு. வந்து நின்று சூரியன் மறையிறத பாக்குறாரு. மறைஞ்ச உடனே தொழுகைக்காக நிக்கிறாரு. பிறகு அவங்க பின்னாடி ஒரு பெண்மணி வந்து தொழுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு பையன் வந்து நின்று தொழுகிறான். அப்ப அவர் கேட்கிறாரு, இவங்க எல்லாம் யாரு அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, அவர் அப்பாஸ் அலி சொல்றாரு, இவர் mohammed, இவர் பின்னாடி நிக்கிற அந்த பொம்பளை வந்து கத்தீஜா, அந்த பையன் வந்து அலி. அப்ப ஒரு மூணு பேர் தான் இருக்கிறாங்க. இதை கூட வந்து இந்த சாத் பின் அபி வக்காஸ் சொல்லிட்டே இருப்பார். ஸ்டார்டிங், அதாவது தொழுகை இறக்கப்பட்ட உடனே முதல் முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நின்று தொழுகிற பாக்கியம் அலி ரலியல்லாஹு தான் கிடைச்சது. ஏன்னா வீட்டுல இருக்கிற ஆள் இல்லையா, அன்னைக்கே இறங்கணும்னா உடனே தொழுகிற முடியும். அதாவது பையன் கூடவே இருக்கிற பையன், அப்ப உடனே அவர் வந்து தொழுகிறாரு. அப்ப வந்து இந்த பாக்கியம் இவருக்கு தான் கிடைச்சது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சிறப்பிச்சு அவங்க வந்து பேசுவாங்க. இப்ப இவங்க மூணு பேர் தொழு, அப்ப அவர் கேட்கிறாரு, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்ற இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்றாங்க, இவங்க ALLAH வை தொழுகிறாங்க, அதாவது தொழுகை நடத்தி கொண்டிருக்காங்க. இதை சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, இவர் தன்னை பற்றி ஒரு நபி என்று வாதிடுகிறார். இவர் தொழுகிறது மட்டும் இல்லப்பா, இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து ALLAH வுடைய தூதரா, ALLAH ட்ட இருந்து இவருக்கு செய்தி வருது அப்படின்னு சொல்லி எங்கள் மத்தியில் அவர் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு. அது இல்லாம இவர் என்ன சொல்றாரு தெரியுமா, இதுதான் மேட்ரு. இது ஆரம்ப காலகட்டம், வெறும் மூணே பேர் தான் இருக்கிறாங்க. ஒரு கதீஜா இல்லையானோ, ஒரு அலி இல்லையானோ, ஒரு ரசூல்லா, மூணு பேர் தான் இருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, கிஸ்ரா மற்றும் கைசரின் பொக்கிஷங்கள் இவர் வெல்ல போவதாக கூறுகிறார் அப்படின்னு. அப்போ எந்த டைம்ல அவர் சொல்லிக்கிறார். அப்ப ரசூல்லா வந்து இதுக்காக வரவே இல்லை, மதீனாவுக்கு தற்செயலா போனாங்க. அப்போ வந்து லட்டு மாதிரி வந்து வாயில விழுந்துருச்சு, அப்படியே கண்ணா இன்னொரு லட்டு தின்ன ஆசையான்னு சொல்லி வந்து இன்னொரு ஊருக்கு கிடைச்ச மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அப்படிதான் சொல்றாங்க. அப்படிலாம் கிடைக்கல. ரசூல்லாவுடைய பிளான் ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து இதுதான். புரியுதுங்களா? பள்ளிவாசலும் கட்டணும், பார்லிமெண்ட்டும் கட்டணும். வெறும் பள்ளிவாசல் மட்டும் கிடையாது, ALLAH வுடைய அடிப்படையில பார்லிமெண்ட்டும் இருக்கணும் அப்படிங்கறதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜெண்டா. அப்போ இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்த விஷயம் என்ன தெரியுமா? இதுதான்.
ALLAH வணங்குறது கூட சரி ஏதோ நின்று தொழுது போயிடலாம், பின்னாடி சஃபல் பக்கத்துல இன்னொரு சஃபல் நின்னுக்கலாம். ஆனா கூப்பிடுற வேற சூசைடு. எங்க போய் சண்டை போடுறது? மூணு பேர் உட்காந்துக்கிட்டு கிஸ்ரா எங்க இருக்கான், கைசர் எங்க இருக்கான், அதுல வந்து ALLAH எனக்கு உதவி செய்வான், நீங்க என்னை நம்புங்க அப்படின்னா அதை விட ஒரு பைத்தியக்காரத்தனம் வேற எதுவுமே கிடையாது. ஏதோ மக்கால ஆட்சி நிலைநாட்டணும்னு சொல்றியா, ஒரு பேச்சுக்கு நம்பிட்டு போயிடலாம். ஏதோ இந்த ஊருக்குள்ள ஒரு சின்ன ஒரு கவுன்சிலர் மாதிரியான ஒரு போஸ்டிங்னா அது வேற பிரச்சனை. அமெரிக்கா எங்க இருக்கு, ரஷ்யா எங்க இருக்கு, அந்த மாதிரி ரெண்டு சூப்பர் பவர். அன்னைக்கு உலகத்துல ரெண்டே ரெண்டு சூப்பர் பவர், அந்த ரெண்டு சூப்பர் பவரை நான் அடிச்சு தூக்க போறேங்கிறாரு. அப்ப இதை விட ஒரு பைத்தியக்காரத்தனமான பேச்சு எதுவுமே கிடையாது அவங்கள பொறுத்த வரைக்கும். அப்ப அதை வந்து இவங்க ஆரம்பத்திலேயே ரசூலுல்லாஹ்வுடைய தாவா வந்து இதன் அடிப்படையில தான் இருந்திருக்கு. அதே மாதிரி இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரஹீக்ல அவங்க வந்து ரெண்டு விஷயங்கள் எடுத்து போட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ்ட்ட கூப்பிட்டு அபு தாலிப் இருக்காங்க இல்லையா, அவர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க அண்ணன் பையன் இல்லாத கொள்ளாதெல்லாம் சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான், கூப்பிட்டு நீங்க உபதேசம் பண்ணுங்க, இல்ல அப்படின்னா நாங்க வேற மாதிரி வேலையை இறங்க இறங்குவோம், சொல்லிருங்க, இல்லைன்னா நாங்க வேற மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப அபு தாலிப் வந்து கூப்பிடுறாரு, வாங்க ரசூல் mohammed கூப்பிடுறேன், நீங்களும் பெரிய ஆட்கள்லாம் வாங்க, புத்தி சொல்லுவோம், mohammed புத்தி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இது புகா இது ரஹீக்ல நூத்தி நாற்பத்தி ஒன்பது பக்கத்துல வந்து இந்த செய்தி வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அவங்க சொல்றாரு, ரசூலா சொல்றாரு அந்த இடத்துல, இவர் கூப்பிட்டு இவர் புத்தி சொல்ற கூப்பிடுறாங்க, இவர் புத்தி சொல்றாரு ரசூலா அந்த இடத்துல, நான் உங்களுக்கு ஒரு வா ஒரு சொல்லை முன்வைக்கிறேன், நான் ஒரு வார்த்தையை உங்ககிட்ட உங்களுக்கு முன்னாடி நான் வைக்கிறேன், அதை இவர்கள் மொழிந்தால், அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் இவர்கள் சொன்னால் அரேபியர்கள் அரேபியர்களை இவர்கள் ஆட்சி செய்யலாம், அதாவது இந்த முழு ஹிஜாஸ் பகுதியையும் இவங்க ஆட்சி செய்யலாம், அரபி அல்லாதவர்களும் இவர்களுக்கு கட்டுப்பட்டு பணிந்து நடப்பார்கள் அப்படிங்க. அப்போ ரசூலோட தாவா எதை நோக்கி இருந்தது? நான் உங்களுக்கு பிரம்மாண்டமா ஒரு பள்ளிவாசல் கட்டி தரப்போறேன், நீங்க எல்லாம் ஈட்டிகாஃப் உட்காந்துக்கோங்க. இதை இதை நான் வீக்கா சொல்லல, நல்லா புரிஞ்சுங்க. இதை இல்லைன்னு மறுத்து பேசும்போது நான் அதை வந்து நான் வலியுறுத்தி பேசுறதுக்காக இதை பேச வேண்டியது வருது. இதை இல்லவே இல்லைன்னு முழு சோத்துல பூசணிக்காக மறைக்க பாக்குறாங்க. எதை வச்சு மறைக்க பாக்குறாங்க? இது வந்து இந்த ரஹீக் புக்ல கூட அவர் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு அத்தியாயம் மாதிரி அவர் எழுதியிருக்காரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போர்கள் எதற்காக அப்படின்னு. அவர் கூட வக்காலத்து வாங்குறாரு. ஏன் அப்படின்னா அந்த புக்குக்கு பரிசு கொடுத்தவங்க யாரு? ரஹீக் புக்கு, சவுதி கவர்மெண்ட். அப்ப சவுதி கவர்மெண்ட் எதை சொன்னா மகிழ்ச்சி அடையுமோ அதை பத்தி சொல்லணும். அப்ப இஸ்லாத்துக்காக போ சண்டை போடுறது தான் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொன்னா அப்ப அமெரிக்கா கேட்பாங்க, ஏன்னா அதுக்காக இருக்கீங்க நீங்க அப்படிமா, என்ன இல்லைண்ணே அப்படிமா இவங்க. ஐயா அது ரசூலா தெரியாம பண்ணிட்டாங்க, நாங்களாம் அந்த மாதிரி ஆளுங்க கிடையாதுமாங்க, அந்த பயம் இருக்கணுங்கிறாங்களா, அதுக்காக தகுந்த மாதிரி தான் இந்த புக்லயும் வாசகம் இருக்கும். அதையும் அவரு சொல்றதை அவர் சொல்லிடுறாரு. ஆனா எல்லா இடத்துலயும் அவரால மறைக்க முடியல. ஒரு கட்டம் வரைக்கும் இந்த விஷயங்கள்லாம் அவரால மறைக்க முடியல. வரலாறு உள்ளது உள்ளதுதான் பேசி ஆகணும், அது வெளியே வந்துருது. quran ஆயத்துல ஹதீஸ்ல எல்லாம் அது வந்துருது. அப்ப இந்த இடத்துல நீங்க கவனிச்சு பார்க்கணும், அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா என்ன நடக்குமோ? அரேபியர்களை இவர் ஆட்சி பண்ணலாமா? லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா எப்படி அரேபியர்களை ஆட்சி பண்ண முடியும்? யோசிச்சு பார்க்கணும். அங்கதான் பாயிண்ட் இருக்கு, புரியுதா? அதெல்லாம் வெயிட் நம்ம கொடுக்கறது இல்ல. அதே என்ன சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா மத்த உலகமே உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கும். எப்படி? அதையும் யோசிச்சு பார்க்கணும். அப்ப லா இலாஹ இல்ல இல்லல்லாங்கிறது வந்து நாம கொடுக்குற அர்த்தம் வந்து வேற, ரசூலுல்லாஹ் கொடுத்த அர்த்தம் வேற. அப்ப இதை வந்து நம்ம பார்த்துக்கணும். இப்ப இதே மாதிரி இன்னொரு செய்தி மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, இதுவும் ஆரம்ப காலகட்டத்துல தான் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த துன்புறுத்தப்படுறாங்க. அவர் போய் சொல்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, இந்த மாதிரி வந்து எல்லாம் நம்மளை அடிச்சு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, ALLAHட்ட உதவியை கேளுங்க. எதுக்கு உதவி? அடி வாங்காம தப்பிக்கிறதுக்கு இல்ல, அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அது ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது நாம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னும் வேலை ஆரம்பிக்காம உட்காந்துட்டு இருக்கிறோம், சும்மா உட்காந்துட்டு இருக்கிறோம், அடி வாங்கிட்டு இருக்கிறோம். வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம், அல்லாஹ்ட்ட உதவி கேளுங்க. டக்குன்னு எடுத்து இந்த நீங்க சொன்ன அந்த கைசர் கிஸ்ரா இவங்க எல்லாம் இவங்களுக்கு எதிராக வேலை செய்யற அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க இருங்க அப்படி. இதுதான் நமக்கு பாடம் எடுத்துக்கணும். இன்னைக்கு ஒரு ஐம்பது பேர் சேர்ந்த உடனே என்ன பண்ணிடுறாங்க, ஒரு டீம் ஃபாலோ ஃபார்ம் பண்ணி பையத் வாங்கிட்டு போய் சூசைட் பண்ணிக்கிறாங்க. அதுதான் நடக்குது. இது வந்து ரசூல்லாவுடைய முன்மாதிரி கிடையாது. இங்க ரசூல்லா இந்த இடத்துல வேலை செய்யல. அப்ப ரசூல்லாட்ட வந்து சொல்றாங்க, இப்ப ரசூல்லா கோவப்படுறாங்க, பொறுமையா இருங்க, எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்கு. அது இன்னும் நீங்க அந்த வேலையில உங்களுக்கு அந்த வேலை நான் உங்களுக்கு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை சீரடையல அப்படிங்கிற அந்த விஷயத்துக்காக ரசூல்லா சொல்றாங்க, நிச்சயமாக ALLAH இம்மார்க்கத்தை முழுமையாக்கியே தீருவான். அப்ப மார்க்கத்தை முழுமையாக்குறது அர்த்தம் என்னன்னு இதுவும் பாருங்க. இங்க கேட்கறது அடியுடைய பத்தி பேசப்படுது. இங்க வந்து நிச்சயமா ALLAH உங்க மார்க்கத்தை முழுமையாக்கி தீருவான், லைலத்துல் கத்ரை பற்றி உங்களுக்கு அறிவித்தே தீருவான், உங்களுடைய சட்டங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டே தீரும். இதை பத்தி இங்க போய் அதான் பேசிட்டு இருக்கிறாங்க. ALLAH தூதரே எங்களுக்கு வந்து தஸ்பீ கத்துக் கொடுங்க, எங்களுக்கு வந்து ஒழுவுடைய சட்டத்திட்டங்கள் சொல்லிக் கொடுங்க, தயமம் பத்தி சொல்லிக் கொடுங்க, அதுதான் நாம மார்க்கத்தை முழுமையாக்குறதுன்னு விளங்கி வச்சிருக்கோம். இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, மார்க்கத்தை ALLAH முழுமையாக்கியே தீருவான். யமன் நாட்டுடைய சனாவிலிருந்து ஹலரமௌத் வரை, அதாவது நான் சொன்னேன்ல, இந்த யமன்ல இருந்து இஸ்ரேல் வரைக்கும் அந்த பிரதேசம் வரைக்கும் ALLAHவுடைய அச்சம் தவிர வேற அச்சம் இருக்காது. அதாவது சொல்றேன்ல, இப்ப நாம மட்டும்தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம், குறைஷிகள் மட்டும்தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பூமியில ALLAHவை தவிர வேற யாரும் பயப்படாம நடமாடக்கூடிய முழு சுதந்திரம் இந்த ஊருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனால் நீங்கள் ALLAHவின் உதவி விரைவாக வேண்டும் என்று அவசரப்படுகிறது. புகாரில மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது செய்தி. எவ்வளவு கவனமா பாருங்க. இந்த யமன்ல இருந்து இது வரைக்கும் அமைதி நிலைநாட்டுறது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை நிறைவாக்குறதுக்கு விளக்கமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதாவது quran ல ALLAH சொல்றான்ல, இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நிறைவுபடுத்தி விட்டேன் அப்படின்னா ஹுனைன் போருக்கு அப்புறம் தான் ரசூலுல்லாஹ், அதாவது மக்கா வெற்றியில் கூட அந்த வார்த்தையை சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கோ. மக்கா வெற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க, சிலைகள் அடிச்சு உடைக்கப்படுது, காபத்துல்லா கிளீன் பண்ணப்படுது, ஏகத்துவம் நிலைநாட்டப்பட்டுருச்சு, சத்தியம் வந்தது அசத்தியம் அழிந்ததுங்கிற அந்த ஆயத்தை தான் ஓதுறாங்களே தவிர இன்றைய தினம் மார்க்கம் நிறைவுபடுத்தப்பட்டது அந்த வார்த்தையை ஓதல. ஏன்? ஹுனைன் காஃபிர்கள் கையில இருந்தது, தாயிஃப் காஃபிர்கள் கையில இருந்தது. எப்போ? மக்கா வெற்றியின் போது. அப்ப யமன்ல இருந்து சன்னா வரைக்கும் ஒருத்தன் நடந்து போக முடியாத சூழ்நிலை தான் இருந்தது மக்கா வெற்றியின் போது. அதை ஏற்படுத்துறதுக்கு அப்புறம் தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்றைய தினம் உங்கள் மார்க்கம் முழுமையாக்கப்பட்டு விட்டது. புரியுதா நான் சொல்றது? அப்ப இந்த விஷயம் வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்ப இதெல்லாம் ஒரு மேட்ரு. இது வந்து ஆரம்பத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் வந்து அவங்களுடைய அஜெண்டாவா அதை வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கணும். அதே மாதிரி அஸ்வத் இப்னு முத்தலிப் அப்படிங்கிற ஒரு காஃபிர், அவர் வந்து அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் போவார் இந்த பக்கம், இவருக்கு அப்பா போய் புலம்பிட்டு இருக்காங்க, அடிக்கிறாங்க கொல்றாங்க, பிலால் ரலி என்ன சொல்றாங்க, இப்படிலாம் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இவங்க அந்த வழியா போகும்போது கிண்டல் பண்றாங்க, இதா பாரும்பா, கிஸ்ராவுடைய கைசருடைய நாடுகளுக்கு வாரிசுகளாக ஆக போகும் மன்னர்கள் உங்களை கடந்து செல்கிறார், இந்த ராஜாங்கெல்லாம் போறாங்க பாரு அப்படி, இவங்க தான் போறவங்க இல்ல, இவங்க தான் இஸ்லாமிய ஆட்சி நிலைநாட்ட போறாங்களாம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. அப்ப பாத்தீங்க, ஆரம்பத்திலே கிண்டல் எதற்காக செய்யப்படுது? இதுக்காகவும் செய்யப்படுது. ஒரு நபி, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சு ஏன் உலகலா தெரிஞ்சது அப்படின்னா இதுதான். அவர் பேசின பேச்சு ரொம்ப பெரிய பேச்சா இருக்கு. நான் வந்து அமெரிக்காவை அடிப்பேன், ஆப்பிரிக்காவை அடிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு, ஒரு பொம்பளை மனைவி, ஒரு சின்ன பையன், இவர் எதை சொன்னாலும் கேட்கிற ஒரு ஃப்ரெண்டு, இவர் ஆமாசாமி போடுற ஒரு அடிமை யாரு, பிலாலு. இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு யார் அடிக்கிறாரா, அமெரிக்காவை அடிக்கிறேன், ஆப்பிரிக்காவை அடிக்கிறேன்னா அப்புறம் இவங்க அப்பதான் சொல்றாங்க இவர் பைத்தியக்காரர். இப்பதான் சொல்றாங்க இவர் பைத்தியக்காரர், இவர் வந்து உளர்றாரு, இவர் என்னமா ஆகி போச்சு, மரம் கழண்டு போச்சு, இவர் பேசுற பேச்செல்லாம் ஒத்து வராத பேச்சு பேசுறாரு, நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத பேசுறாரு. அப்ப இந்த விஷயம் வந்து இதுவும் பாத்துக்கணும். அப்ப இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா ரசூலுல்லாஹ்வுடைய வருகையுடைய வெயிட் புரிஞ்சுக்கணும். அதாவது ரசூலுல்லாஹ் எதுக்காக கஷ்டப்பட்டாங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்பயே ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க, அதி பின் ஹாத்திம் அப்படிங்கிற வழியில அந்த சஹாபியை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது புகாரில மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது ஹதீஸ், நீர் நீண்ட நாள் வாழ்ந்தால் கிஸ்ராவின் கருவூலங்கள் வெற்றி கொள்ளப்படுவதை பார்ப்பீர் என்று சொன்னார்கள். நீ ரொம்ப நாள் வாழ்ந்தேன்னா கிஸ்ராவுடைய கருவூலங்கள் நீ ஜெயிக்கிறத நீ பார்ப்ப. நான் ஆச்சரியத்துடனும் மாபெரும் வல்ல கேட்டேன், அவர் கேட்கிறார், ஆச்சரியமா கேட்கிறார் அந்த சஹாபி அந்த டைம்ல, என்ன பேசுறீங்க, மாபெரும் வல்லரசாக்கு சொந்தமான கிஸ்ராவின் ஹுர்முஸை பற்றியா நீங்கள் சொல்கிறீர்கள்? கிஸ்ரானா அந்த சின்னதா வேற ஏதாவது கிஸ்ரா இருக்குங்களா, இல்ல அந்த பெரிய கிஸ்ரா? அமெரிக்கானா இங்க எங்கேயாவது இது இருக்கும்ல, பள்ளிப்பாளையம் சொல்லிட்டு சின்ன ஒரு ஊர் இருக்கும், பெரிய பள்ளிப்பாளையம் இருக்கும், தர்மபுரின்னு சின்ன கூட இருக்கும், பெருசு இருக்கும். அந்த மாதிரி கிஸ்ரானா வேற யாராவது சொல்றீங்களா, இல்ல அவரை தான் சொல்றீங்களா அப்படிங்கிற ரசூலா சொல்றாங்க, இல்ல ஹுர்முஸுடைய மகன் கிஸ்ரா தான் சொல்றேன் அப்படிங்கிறேன். அப்ப இவங்களுக்கே ஜீரணம் பண்ண முடியல இவர் பேசுற பேச்சு. அது மாதிரி நிறைய நடக்குது. அதுவும் அந்த வரலாற்றுல வந்து நம்ம அடுத்தடுத்த கட்டத்துல போகும்போது அது புரியும். ரசூலுல்லாஹ்வுடைய அந்த விஷயங்கள்லாம் வந்து இன்னும் சொல்லல, இங்க மக்கா வாழ்க்கை ரொம்ப சின்ன டீட்டெயில் தான் இருக்கு. ஹதீஸ்கள் எடுத்தீங்கன்னா எல்லாமே மதீனா வாழ்க்கை தான். மதீனா வாழ்க்கை தான் நம்ம ரொம்ப விரிவா பார்க்க முடியும். ஒவ்வொரு போரும் ஒரு நாள் பார்க்க முடியும், அந்த அளவுக்கு விஷயம் இருக்கும். அந்த போர்ல நடந்த காரண காரியங்கள், நடந்த சம்பவங்கள், அது எல்லாமே நம்ம பார்க்கணும். அதுல இருந்து நிறைய படிப்பினைகள் இருக்கு. அப்போ பத்ரு போற ஒரு நாள் பார்க்கலாம், உஹது போற ஒரு நாள் பார்க்கலாம், அகல் போற ஒரு நாள் பார்க்கலாம். அந்த மாதிரி நம்ம இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களில் பார்க்கலாம். இதெல்லாம் நீங்க புரிஞ்சுங்க, புரியுங்களா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெயின் வேலையை இதை நோக்கி இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து அப்பட்டமா தெரியுது. ஆரம்ப காலத்துல இந்த பேச்செல்லாம் அவர் பேசிட்டார். அதாவது ஒரு கட்டம் வரைக்கும் சைலண்டா வச்சு, அதாவது ஃபர்ஸ்ட் நாளே வந்து இதை பத்தி எல்லாம் பேசாம முதல்ல வந்து நம்ம வந்து அதாவது சொல்றோம்ல, இப்போ எடுத்து பேசாதீங்க, இப்பவே வா, இப்போ எடுத்து வெறும் தொழுகை பத்தி பேசுங்க, மக்கள் எல்லாம் தொழுகை பக்குவப்பட்டதுக்கு அப்புறம் அடுத்தது எக்ஸ்ட்ரா ஒரு இந்த வேலையை ரசூலுல்லாஹ் செய்யல. ஃபர்ஸ்ட் நாளே இதையும் சேர்த்து சொல்லிட்டாங்க. அதனால அவரை பைத்தியக்காரரா பார்த்தாங்க. புரியுதா? இங்க வந்து இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் வேலையெல்லாம் இல்ல, மொத்த quran நீ இறங்கிருச்சு, எடுத்து பேசு, ஏத்துக்கிறாங்க எப்படியும் ஏத்துக்குவான், நிராகரிக்கிறோம் நிராகரிப்பான், அவ்வளவுதான் விஷயம். இங்க ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ். இது வந்து நாம அந்த பிரச்சாரத்துல பொறுத்தவரைக்கும் ரசூலுல்லாஹ் வந்து அஜெண்டா முழுமையா வச்சுட்டாங்க. அதாவது அந்த காஃபிர்கள் மத்தியில டீட்டெயிலா வச்சுட்டாங்க. இவங்க தொழுதா மட்டும் ரசூலுல்லாஹ் இவங்களை விட்டுருக்கவே மாட்டாங்க, கிளம்புங்க கிஸ்ராவை நோக்கி போலாம்னு சொல்லி ஒரு கூப்பிட்டுருப்பாரு. புரியுதா? அபூஜஹல் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு இருந்தானா அடுத்து என்ன சொல்லியிருப்பாங்க, எப்படி அங்க பத்ருக்கு வந்து சஹாபாக்களை இழுத்துட்டு வந்தாங்களோ மக்காலிருந்து ஒரு கூட்டத்தை இழுத்துக்கிட்டு அபிஷி இதுக்கு போயிருப்பாரு. யாருக்கு? அந்த ஈரானுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் ரசூல்லா போயிருப்பாங்க. தபூக் யுத்தம் எல்லாம் நடந்திருந்திருக்கும். அப்போ அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்ப இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். போதுமா? இன்ஷா அல்லாஹ் இது வரக்கூடிய நெக்ஸ்ட்ல இருந்து இப்போ இது ஒரு அடிப்படையான விஷயம் புரிஞ்சுங்க. இதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம், அதுக்கப்புறம் அவங்க எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா இன்னும் கொண்டு போனாங்க அப்படிங்கிறத நம்ம கவனமா பார்ப்போம். அது புரியும் போது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அது புரியல அப்படின்னா இந்த பயான் மறுபடியும் மறுபடியும் ரெண்டு மூணு வாட்டி கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் புரியும். உங்களுக்கும் எனக்கும் ALLAH புரிய வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்துள்ளானாங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கிலாஃபத்துன்னு ஒன்று இருந்துச்சு. அந்த கிலாஃபத்தை உண்டு பண்ற காரியமே வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ற கிலாஃபத்தை ரசூலுல்லாஹ் கிலாஃபத்தை உண்டு பண்றாங்க.
இல்ல இப்ப உதாரணத்துக்கு ஒரு விஷயம் இருக்குங்க. ஹிலா லா இலாஹ இல்லல்லாஹ் ஆ அதுதான் மேட்ரு.
அல்லாஹ்வுடைய ஆட்சி தானே லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற போது அந்த அந்த சொல்றீங்க.
இங்க என்ன சொல்றேன்னா
நீங்க வந்து இதையும் பிரிச்சு சொல்றீங்க. அதெல்லாம் வந்து அது அப்படி எனக்கு தெரியல.
அது இல்ல இல்ல அதுதான் அதுல வந்து கரெக்டான மேட்ரு என்னன்னா, நம்ம இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ்னா ஃபித்னா பண்றேன். அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ்னா அப்ப இது இல்லையா? அப்ப என்ன நான் இதை சொன்னா என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, அப்ப தொழுகை விட்டுட்டு எல்லாரும் இந்த வேலைக்கு இறங்கிடலாமா, தொழுகை விட்டுட்டு போனா சொர்க்கம் கிடைக்குமான்னு ஒரு விதண்டாவாதம் பண்றேன். அப்ப அதனால சொல்றேன், இதுவும் வேணும் அதுவும் வேணும், இதுவும் வேணும் அதுவும் வேணும், இதுவும் தான் சொல்லிட்டு இருக்கேன். இதை விட்டுட்டு இதை விட்டாலும் நரகம், அதை விட்டுட்டு இதை விட்டாலும் நரகம், நான் இதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் முழுமையா ஆகிறது எப்போ அப்படின்னா, இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கிறது அறகுறை லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. மாலிகி யௌமித்தீன், அதாவது மலிக் அவன் தான். நம்ம வந்து இங்க பாருங்க, மன்னர் இங்க கிடையாதுங்க இஸ்லாத்துல. இஸ்லாத்துல வந்து மன்னர் கிடையாது. அதனாலதான் ALLAH நாளைக்கு மறுமை நாள்ல பூமி எடுத்து மேல வச்சோம்னு சொல்றான், பூமியோட மன்னர்கள் எல்லாம் வெளியே வாங்கடன். ஏன்னா மன்னர் அரசன், நானே அரசன். அப்ப ALLAH டிக்ளேர் பண்றான், நானே அரசன், நீங்க எல்லாம் யாரு அப்படிங்க. இங்க கலீஃபானா யாரு? பிரதிநிதி. இவன் ஒரு டம்மி பீஸ். நம்ம பாஷையில சொல்ல போனா டம்மி பீஸ் கலீஃபா. இவனுக்கு எந்த பவரும் கிடையாது. இங்க இருந்து என்ன வருதோ அவன் செய்வான். அதுதான் ரசூல்லாவும் செஞ்சாங்க. ரசூல்லாவும் ஒரு சும்மா ஒரு என்ன சொல்றது பொம்மை தான். ALLAH எப்படி ஆட்டி வைக்கிறானோ அப்படி ஆடக்கூடிய ஒருத்தர் தான். அதுதானே நேரடியா சொல்ல போனா ரசூல்லா வந்து ALLAH ஆட்டி வைக்கிறான். அவர் எந்திரினா எந்திரிக்கிறார், குமினா குமிறார். இதுதான் கலீஃபா. அப்ப இதைத்தான் வந்து கொண்டு வரணுங்கிற. அப்ப ALLAH என்ன சொல்றா, அதான் அந்த பைபிள்ல அந்த அந்த அல்லம் சூரா கூட வந்து சொன்னேன்ல, அவங்களுடைய அல்லம் சூரா ஒவ்வொரு அவங்க கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமைகள் பிரார்த்தனையில அந்த சூரா ஓதுறாங்க. இறைவா உன்னுடைய பேச்சு எப்படி வானத்துல ஒற்று ஒத்துக்கொள்ளப்படுதோ, எப்படி வந்து எல்லா படைப்பினங்களும் ஒத்துக்குதோ, அது மாதிரி பூமியிலும் ஒத்துக்கொள்ளப்பட வேண்டும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காமிச்சாங்க. புரியுதுங்களா? அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் கம்ப்ளீட் ஆகுறது இதுதான். அப்போ இதுதான் விஷயம். அப்பதான் மார்க்கம் முழுமை அடையுது. அப்ப இதுதான் விஷயம். அப்ப ALLAHவுடைய பேச்சு ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில நிலைநாட்டப்படணும், அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலியில நிலைநாட்டப்படணும், அதுக்கப்புறம் ஒரு தெருவுல நிலைநாட்டப்படணும், அதுக்கப்புறம் ஒரு ஏரியால நிலைநாட்டப்படணும், அதுக்கப்புறம் ஒரு ஊர்ல நிலைநாட்டப்படணும், அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேட்ல நிலைநாட்டப்படணும், ஒரு நாட்டுல நிலைநாட்டப்படணும், ஒரு உலகத்திலும் நிலைநாட்டப்படணும். இதுதான் இங்க போய் தான் கலிமா கம்ப்ளீட் ஆகுது. இங்க தான் உலகம் அதனுடைய நோக்கத்தை அடையுது. அதுக்கப்புறம் ஒரு பூமி ALLAHவுக்கு ஒரு நாள் தேவை கிடையாது. அதனால ALLAH என்ன பண்றான், ஈசா நபி வந்து இந்த காரியத்தை நிறைவேற்றின உடனே எல்லா முஸ்லீம்களும் நல்லா தானே இருக்கிறாங்க, ALLAH கட்டுப்பட ஆரம்பிச்சிட்டாங்களா? அப்ப இந்த பூமி ALLAH என்ன பண்றான், அழிச்சிடறான். இந்த பூமியை வந்து ALLAH விட்டு வைக்கல. ஏன் அப்படின்னா இந்த வேலை செய்யறதுக்காக பாடுபட்டவங்க, ரத்தம் சிந்துறவங்க ஏகப்பட்ட பேர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்க. அவங்களை எல்லாம் கூப்பிட்டு கூலி கொடுக்க வேண்டிய நாள் வருது. அதனால ஒரு மென்மையான காற்றை வந்து ALLAH அனுப்பி இந்த வேலையை செஞ்ச அந்த ஈசா நபியுடைய அந்த கூட்டத்தினர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த உயிர்கள் எல்லாம் ALLAH வந்து மென்மையா கைப்பற்றி கூட்டு போயிடுறான். அப்ப புரிஞ்சிடும். அதை சொல்றேன், நீ இதுதான் quran உடைய அடிப்படை. இல்ல மஹதி islam அந்த பிரச்சனை புரிஞ்சுங்க. இன்னைக்கு வந்து இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வரணும்னு நாம் பே நம்ம பேசினாலே நம்மளை எதிர்க்கிற முதல் கூட்டத்தினர் இந்த ஆலிம்கள். புரியுதுங்களா? இவன் மார்க்கம் பள்ளிவாசலோட முடிஞ்சு போச்சு. பள்ளிவாசலுக்கு வெளியே ஒரு மார்க்கம் இவனுக்கு இருக்கிறதே தெரியாது. இவன் நியூஸும் பாக்குறதில்ல, ஒன்றும் பாக்குறது இல்ல. அப்ப இவன் வரமாட்டான். அப்ப இவன் எதிர்ப்பான் இல்லையா? யூஸ்வலா இவன் எதிர்ப்பான்ல. இப்ப எதிர்ப்புதான் இருக்கு. இன்னைக்கு இந்த கருத்தை பேசக்கூடிய மக்கள் மைனாரிட்டியா இருக்காங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவா இந்த quran ஐ வந்து இந்த சமுதாயம் ஒட்டு மொத்தமா புறக்கணிச்சு. இன்னைக்கு quranல எல்லா டாபிக்கும் ஏதோ ஒரு சின்ன கூட்டம் எடுத்து செயல்படுத்திட்டு தான் இருக்கு. ஆனா இந்த ஒரு டாபிக் ஒட்டுமொத்த உலகமும் புறக்கணிச்சிருச்சு. உலகத்துல quran சொல்ற மாதிரி தொழுகை நடக்குது, நோன்பு நடக்குது, ஆனா quran சொல்ற மாதிரி ஆட்சி உலகத்துல கிடையவே கிடையாது. புரியுதா? ஒரு சில விஷயங்கள் நடக்குது, அதாவது நம்மளை ஏமாத்துறோம். இந்த திருட்டுனா கை வெட்டுறது, இந்த மாதிரி வந்து விபச்சாரத்துக்கு வந்து சவுக்கடி கொடுக்கறது, இந்த மாதிரியான ஒரு ஜிமிக் வேலை எல்லாம் பண்ணி ஏதோ அல்லாஹ்வுடைய ஷரியத்தை வந்து நாங்க வந்து நூற்று நூறு சதவீதம் ரசூலுல்லாஹ்வுடைய அடிச்சூட்டுல அப்படியே நாங்க கொண்டு வந்துட்டு இருக்கிறோம்னு சொல்லி யார் ஏமாத்துறா? அந்த சவுதி கவர்மெண்ட்டும் அவங்களுடைய ஃபாலோவர்ஸும் நம்மளை வந்து ஏமாத்தி நம்ப வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மை அது கிடையாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இஸ்லாமிய ஆட்சி இருக்கா இல்லையா எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்? ஃபர்ஸ்ட் மேட்டர், எக்காரணத்தை கொண்டும் அந்த கவர்மெண்ட்டுக்கும் உலக வங்கிக்கும் தொடர்பே இருக்கக்கூடாது. அந்த நாட்டுடைய கரன்சி இருக்கணும், அந்த நாட்டுடைய பொருளாதாரம் தங்கத்தின் அடிப்படையில் இருக்கணும், இல்ல பெட்ரோலின் அடிப்படையில் இருக்கணும், இல்ல அவங்களுடைய உள் விவகாரங்கள் வேற மாதிரி இருக்கணும், அவங்களுடைய சொந்த கரன்சி இருக்கணும், அவங்க அமெரிக்கன் டாலர்ல டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடாது. அப்படி ஒரு நாடு காமிங்க. மொத்த பேங்கும் வட்டியில தான் இயங்குது, மொத்த வட்டியும் அநியாயம். அதனாலதான் பாருங்க, வட்டியை கண்டிச்ச மாதிரி எல்லாம் எதுவுமே சொல்ல, வட்டியை பத்தி மட்டும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு அப்சர்வ் பண்ணி உலகத்தில் இருக்கிற எல்லா தீமை கூட அதுக்கு ஒரு ஒரு லிங்க் இருக்கு. இன்னைக்கு ரோட்ல ஒரு ஆஸ்பத்திரியில ஒருத்தன் பில்லு கட்ட முடியாம ஒருத்தன் சாவறான், இந்த பாடி கூட்டு போயிருங்க, எங்களால பணம் கட்டு ஒரு லட்சம் ரூபா, இல்லைன்னா ஐசியூல இருந்து தூக்கி வெளியே போட்டுருவாங்கிறான். இதுக்கு காரணமும் வட்டி. ரேஷன் கடை இழுத்து மூடுறாங்க, இதுக்கு காரணம் வட்டி. சாராய கடை மூட மாட்டேங்கிறான், இதுக்கு காரணம் வட்டி இருக்கு. அது எப்படி லிங்க் சில ஒரு நாளைக்கு வட்டியை பத்தி டீட்டெயிலா பேசும்போது உங்களுக்கு எல்லாமே புரியும். இன்னைக்கு ஒரு ஏழை பசியா சாவறான் அப்படின்னா அதுக்கு காரணம் வட்டி. இன்னைக்கு ஒரு நிறுவனம் கலப்படம் பண்ணுது அப்படின்னா அதுக்கு காரணம் வட்டி. புரியுதுங்களா? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை நாசமா போயிருக்குன்னா அது காரணம் வட்டி. நம்ம சினிமா நம்ம மேல திணிக்கப்படுதுன்னா அது காரணம் வட்டி. எல்லாத்துக்கும் லிங்க் இருக்கு. இந்த வட்டி வந்து சாதாரண மேட்டர் இல்லை. அதனாலதான் ALLAH தன்னோட போர் அப்படிங்கிறோம். நீங்க வட்டியை தடை பண்ற ஒரு நாடு காமிங்க. அமெரிக்கா பாருங்க, சவுதி கவர்மெண்டுடைய முழு பெட்ரோல் விற்கிற காசு, பெட்ரோல் விற்கிற காசு சவுதி கவர்மெண்ட் எங்க வச்சிருக்கு? அமெரிக்காவுடைய பேங்க்ல வச்சிருக்கு, ஃபெடரல் ரிசர்வ் பேங்க்ல வச்சிருக்கு. என்னவா வச்சிருக்கு? அமெரிக்கன் டாலரா வச்சிருக்கு. அதுக்கு வந்து வட்டி வருது, வட்டி யூஸ் பண்ணு. அந்த பேங்கிங் சிஸ்டம் இருக்குல்ல, இது முற்றிலும் ஹராம். இந்த பேங்கிங் சிஸ்டம்ல தான் இவங்களுடைய எல்லா பணமும் அங்க இருக்கு. இவங்க பொருள் கூட இவங்க எடுத்து இவங்க வந்து விற்கும் போது இவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. அமெரிக்கன் டாலர்ல தான் இதை வந்து விற்கணும். மாத்தி செஞ்சவங்க யாரு? கடாஃபி பண்ணா இந்த அமெரிக்கன் டாலரை ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அழிக்கப்பட்டான். ஹிட்லர் என்ன பண்ணான்? ஜெர்மன்ல தனக்கு சொந்தமா கரன்சி ஓபன் பண்ணான். இவங்களுடைய அந்த பேங்கிங் சிஸ்டத்துக்கு கீழே நான் வரமாட்டேன்னா அழிக்கப்பட்டான். அதே மாதிரி சதாம் ஹுசேன் இதே தான் பண்ணும். கோதுமையை கொடுத்துட்டு பெட்ரோல் வாங்கிக்கோங்க, நான் வந்து காசு அமெரிக்கன் டாலர் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். இதுதான் பிரச்சனை. அப்போ இது கொண்டு வர்றதுதான் இஸ்லாமிய ஆட்சி. இப்போ இதை கொண்டு வந்தாங்கன்னா, மஹதி islam வந்தாங்கன்னா சவுதி கவர்மெண்ட்டே எதிர்க்கும். மஹதி islam வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, எப்படி ஈசா நபியை போலி மசின்னு சொன்னாங்களோ அது மாதிரி மஹதி islam வந்து போலி மஹதி அப்படின்னு சொல்லி மூர்த்த சத்த விடுவாங்க.